திருட்டு சோறு யாருக்கு?
ஆமா. யாருக்கு?
இருக்கிற பேய் பிசாசு பூத கணம் ஜந்துகளுக்கெல்லாம்.
ஆஹா.
யமலோகத்துல எது எது இருக்கும்? பேய் பிள்ளை ஆக்கிய குற்றத்திற்கு இந்த கலியுகத்திலே நீ பெண் பிறப்பாய், உன்னை நோக்கி சபதகிரி முனிவராக பிறந்து உன்னை மணமுடிப்பேன் சொன்னார்.
குற்றத்திற்கு ஆமா ஆமா ஆ கோவிந்தா கோவிந்தா.
பிரம்மதேவன் என்ன சொன்னார்னா, இந்த உலகத்துக்கே தலையெழுத்து எழுதும் பிரம்மனான் என்னை குழந்தையாக்கிய குற்றத்துக்கு
என்ன சொன்னார் ஐயா? கோவிந்தா.
இவங்க ரெண்டு பேரும் சொன்னதை கூட சாஸ்திரத்துல ஒத்துக்கலாம்.
ஆ
ஆனா எம்பெருமான் நாராயணமூர்த்தி என்ன சொன்னார்?
என்ன சொன்னார் ஐயா?
உலகத்தையே காக்கும் கடவுளான கண்ணபிரானான என்னை குழந்தையாக்கிய குற்றத்திற்கு நீ பெண்ணாக பிறக்கும் போது உன் வயிற்றிலேயே நான் பரசுராமனாக பிறந்து உன் தலையே நான் வெட்டுவேன்னு சொன்னார்.
ஆ குற்றத்திற்கு ஆ ஆமா கோவிந்தா கோவிந்தா.
இந்த சாபத்தை பெற்ற அனுசியா பத்தினி, அம்மா ஆயி மகமாயி இது என்ன நிலையோ, ஆயி மகமாயி இது என்ன நிலையோ, தாயி சுகுமாரி இது என்ன நிலையோ, ஆயி மகமாயி இது என்ன நிலையோ, தாயே சுகுமாரி இது என்ன நிலையோ.
ஆமா ஆ அம்மா தாயே சுகமாரி.
அம்மா, தினந்தோறும் உன்னையே தியானித்து பூஜித்திருந்த எனக்கு இப்பேர் கொண்ட சாபமா?
ஆமா ஆ
அப்ப பார்வதி சொன்னாள், அம்பிகை அனுசியா, நீ கலியுகத்திலே பெண்ணாக பிறக்கும் போது என் அண்ணனாகப்பட்ட எம்பெருமான் உனக்கு குழந்தையாக பிறக்கும் போது அவர் உன் தலையை வெட்டும் போது என் தலையை உனக்கு தரேன்னு சொன்ன.
ஆ ஆ ஆமா பிறக்கும்போது பிறக்கும்போது வெட்டும்போது கோவிந்தா கோவிந்தா.
அப்பேர் கொண்ட வரத்தை வாங்கி கொண்டு இந்த சாப மோட்சத்தை கழித்து அனுசியா பத்தினியாகப்பட்டவள் அவள் உயிராகப்பட்டதை மாண்டு மடிந்து யுகங்கள் கடந்து கலியுகம் பிறக்கிறது.
ஆ வாங்கி கொண்டு ஆமா ஆ ஆ ஆஹா ஆமா கலியுகத்துல
இந்த கலியுகத்திலே சிவபெருமான அனுசியா பத்தினி உயிரை கையில் பிடித்து வைத்திருந்தார்.
ஆஹா ஆ என்ன ஐயா என்ன நடக்குதா?
அப்போது என்ன நடக்கு தெரியுமா? என்ன நடக்குது? எங்க பிறக்கிறா தெரியுமா இந்த அம்மா?
எங்க ஐயா?
அம்மா, சர்வமெல்லாம் சக்தியாகும், சகலமெல்லாம் போற்றிடும்
தாயே அம்மா
காசிமா நகர்தனிலே ரேணுகாபுரி பட்டணத்தில்
அம்மா
குந்தி மன்னாட்சி செய்யும் குணவதி தாயார் மகிழும்
தாயே
ரேணுகாபுரி பட்டணத்தில் இந்த தேவி அவை பிறந்தாள.
ஆமா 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 ஆமாங்க.
அப்படி ரேணுகாபுரி பட்டணம் காசிமா நகரத்துக்கு பக்கத்துல ரேணுகாபுரி பட்டணத்தில வெடிகாலம் ஆமா இரவு பொழுது ரெண்டு வேளையும் துணி துவைப்பாங்களாம்.
ஆ ஆஹா ஆமா பட்டணத்துல பொற்தாமரை குளத்துல. ஆ ஆமா ஆ
அப்படி போகும்போது அந்த பொற்தாமரை குளத்தில் அடுக்கு தாமரை மீது அன்னை தவழ்ந்து கொண்டிருக்கிறாள்.
ஆஹா
சிவபெருமான் உயிரை அடுக்கு தாமரை உண்டு செய்து சென்றார்.
ஆஹா
அப்படி குழந்தை பெண் குழந்தை தவழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமா ஆ
போக போக அங்க கூவா கூவா சத்தம் கேட்குது, கூவா கூவா சத்தம் கேட்குது, அம்மாரி அந்த குளத்தை சுத்தி மறைக்குது.
ஏ ஏ அம்மா குவா குவா சத்தம் கேக்குது, அடி அம்மாடி குழந்தை சுத்தி ஆள் மறைக்குது.
அந்த குவா குவா சத்தம் கேட்குது, அந்த மாதிரி குளத்தை சுத்தியால் மறைக்குது.
அங்க குவா குவா சத்தம் கேக்குது, அடி அம்மாடி குழந்தை சுத்தி ஆள் மறைக்குது.
அண்ணா அது பேயோ பிசாசோ வந்துட்டு போயிடலாம்.
ஆ ஆஹா எம்மோ ஆ
டேய் பச்சிலம் குழந்தை சத்தம் கேக்குதுடா.
ஆஹா கருப்பா, ஆ போயிட்டு பாரு.
டேய் கருப்பா, டேய் முத்து, உள்ள போயிட்டு அது என்னன்னு பாரு. அப்படி தாமரை கொடி அப்படி நீக்கி பார்க்கும் போது அழகான பொற்தாமரை குளத்தில் அடுக்கு தாமரை மீது அன்னை தவிழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
பார்க்கும்போது கோவிந்தா கோவிந்தா.
அப்படி பார்த்த உடனே ஏகாலியாகப்பட்ட மார்கள் குழந்தையை தட்டி தழுவி அப்படி கரைக்கு தூக்கணும் வந்துட்டாங்க.
ஏ ஏ ஆஹா ஆஹா ஏ குழந்தை இல்லை,
அப்படி முத்துகருப்பனுக்கு குழந்தை இல்லை, இந்த பெண் குழந்தை அண்ணனே வளர்த்துக்கிட்டோம் ஆனா சொன்ன உடனே இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போறாங்க.
அண்ணனே வளர்த்துக்கிட்டான். ஆ ஆஹா
வீட்டுல மண்ணுல காலை வச்ச உடனே காய்க்காத மரம் காய்க்கிறது, பூக்காத மரம் பூக்கிறது.
ஆமா ஆமா ஆமா
நாலு வருஷமா பால் கறக்காத பசுவாக பால் சொரிந்து மண்ணுல போகிறது.
ஆஹா கோவிந்தா.
இது சாதாரண குழந்தைலன்னு அப்படி ஏகாலி மரங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க அம்மாவை?
ஆ ஆ என்ன பண்ணாங்க?
ஏகாலி அம்மா குளமாரியும், அம்மா குளமாரியும், அம்மா ஏகாந்த எங்க அம்மா பெண்ணு மானா
குலமரியா அம்மா குலமரியா அந்த குலமரியா அவ ஏகாந்த பெண்ணுமானா.
ஆமா அம்மா அம்மா. அப்படி அம்மாவுக்கு பால் கொடுத்து சீராட்டி அழகா வளர்த்து வர்றாங்க.
ஆஹா
இவரு பெரிய கோடீஸ்வரன் ஆகிறார் முத்து கருப்பன்.
யாரு? ஆமா,
இருக்கிற ஆறு அண்ணன் தம்பி சும்மா இருப்பாங்களா?
எப்படி சும்மா இருப்பாங்க?
இந்த குழந்தை வந்த ராசி இவரு நல்ல கோடீஸ்வரன் ஆகிறார்.
ஆ ஆறாரு.
அண்ணா எனக்கு குழந்தை கொடு, குழந்தை சத்தத்தை கேட்டது நான் தான், குழந்தை எனக்கு தான் சொந்தம், குழந்தை தூக்கினது நான் தான்.
ஆ குரு. ஆஹா ஆமா ஆமா
இவங்களுக்குள்ளேயே தகராறு ஏற்பட பொதுவா கிடைக்கிற சொத்து யாருக்கு சொந்தம்?
ஏற்பட யாருக்கு? அரசாங்கத்துலையா?
அரசருக்கு சொந்தம்.
ஆமா.
அப்ப அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசர் குந்திமா மன்னன்.
ஆஹா ஆ ஆமா.
குந்திமா மன்னன் சென்று குழந்தைய கொடுக்குறாங்க. மன்னா நாங்க துணி துவைக்க போனோம், குளத்துல இந்த குழந்தை இருந்தது.
ஆ போனா இருந்தது.
எங்க இருந்தது?
எங்க?
பொற்தாமரை குளத்துல.
ஆமா ஆமா ஐயா.
எப்ப எடுத்துன்னு வந்தீங்க?
ஆ
ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால.
ரெண்டு மாசம்.
இப்ப எதுக்கு இங்க எடுத்துன்னு வந்துக்கிறீங்க?
ஆஹா ஆமா
எங்களுக்கு தகராறு ஏற்படுது, பொதுவான சொத்து அரசாங்கத்துக்கு சொந்த, அரசிடம் கொடுக்க வந்திருக்கிறோம்.
ஆமா
எனக்கு தெரியாத செய்த அந்த தவிர உங்களை ஊரை விட்டு ஒதுக்கணும்னு சொல்லிட்டாரு.
ஆமா. கோவிந்தா கோவிந்தா.
அப்படி மன்னர் குழந்தைய பார்க்கிறாராம்.
ஆ ஆமா.
குழந்தையாகப்பட்டவள் அப்படியே அற்புதமா சிரிக்கிறா.
ஆஹா ஆமா சூட வேண்டும்.
பார்த்த உடனே குழந்தைக்கு பேர் சொல்ல வேண்டும். அப்படி அரண்மனை ஜோசிக்காரர் வர வைக்கிறார்.
ஆ வர வச்சு ஆ
ஜோதி வந்து பஞ்சாங்கம் பார்க்கிறார். அம்மா எந்த லக்னத்துல பிறந்தான்னு தெரியல.
தெரியல.
அம்மா கைரேகையை பார்க்கிறாரா?
ஆஹா
இந்த கையில ஒன்பது கிரகங்கள் தழுவுகிறது.
ஆஹா
இந்த கையில புவனங்களும் தெரிகிறது.
ஐயோ,
மன்னா, இது சாதாரண குழந்தை இல்ல.
குழந்தை இல்லை.
இந்த குழந்தை உங்களுக்கு கிடைச்சது மகா பெரிய பாக்கியம்.
ஆ ஆமா
இந்த குழந்தை வயதுக்கு வரக்கூடிய நேரம் ஏற்பட்டதுன்னா அரண்மனையை விட்டு ஒதுக்குப்புறமாக கோட்டை கட்டி சிவபூஜை செய்ய சொல்லுங்கள்.
ஆமா. ஆ ஆஹா.
அதன் பிறகு இந்த அரண்மனைக்குள்ள இருக்கக்கூடாது சொல்லிட்டு, சரி இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்?
ஆமா. என்ன பேரு?
இதுவோ ரேணுகாபுரி பட்டணம், நீங்களோ குந்திமா மன்னன்.
ஆமா ஆமா.
இந்த குழந்தைக்கு ரேணுகா பரமேஸ்வரி என்று பேர் வை.
ஆ கோவிந்தா கோவிந்தா.
அப்படின்னு ரேணுகா பரமேஸ்வரன் பேர் வைத்து நாள் ஒரு வண்ணம் பொழுதொரு மேனியாய் அன்னை வளர்ந்து வருகிறார்.
ஆமா ஆமா. ஆரோமோ
மோகன மாலையை சூடிக்கொண்டார்.
அவள் முத்து குத்திய குத்தி கொண்டாள். அவள் மோகன மாலையை சூடிக்கொண்டாள்.
அந்த மோகன மாலையை சூடிக்கொண்டு நவமோகினி வாராம் பாருங்க.
மோகன மாலையை சூடிக்கொண்டு நல மோகினி வரலாம் பாருங்கள்.
பட்டு புடவையை கட்டிக்கொண்டால் நல்ல பழுத்த மஞ்சளை பூசிக்கொண்டார்.
முத்தனை குட்டியை குத்தி கொண்டாள். அவள் பழுத்த மஞ்சளை பூசிக்கொண்டாள்.
பட்டு புடவையை கட்டிக்கொண்டால் நல்ல பழுத்த மஞ்சளை பூசிக்கொண்டார்.
அவள் பட்டு புடவையை கட்டிக்கொண்டாள். அவள் பழுத்த மஞ்சளை பூசிக்கொண்டாள்.
அவ பட்டு புடவையை கட்டிக்கொண்டு இந்த பத்தினி வாராம் பாருங்க.
அவள் பட்டு புடவையை கட்டிக்கொண்டு இந்த பத்தினி வரலாம் பாருங்கள்.
அம்மா வந்தாளா, நம்ம அம்மா வந்தாளா,
அம்மா வந்தாளா, எங்க அம்மா வந்தாளா,
அரே அம்மா வந்தாளா, நம்ம அம்மா வந்தாளா,
அம்மா வந்தாளா, நம்ம அம்மா வந்தாளா,
அவ ஆடி வந்தாளா, அம்மா ஆடி வந்தாளா,
ஆடி வந்தாளா, அம்மா ஆடி வந்தாளா,
தாயே ஆடி வந்தாளா, அம்மா ஆடி வந்தாளா.
ஆடி வந்தாளா, அம்மா ஆடி வந்தாளா.
ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, ஓம் சக்தியே. அப்படி நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியா நாளைக்கு வளர்ந்து விட்டாள்.
ஆமா
அப்படி வளர்ந்த பிறகு பார்த்தார் சிவபெருமான், இப்போதுதான் நம் ஜபதகினியாக உருவெடுத்து ரேணுகாவை மணமுடிய வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
பருவமங்கை ஆன உடனே குந்திமா மன்னன் நாட்டுக்கு ஒரு புறத்துல கோட்டை கட்டி சிவலிங்கத்தை உண்டு செய்து சிவபூஜை செய்ய சொல்லிட்டார்.
ஆ ஆஹா ஆஹா.
அது செய்த உடனே அப்ப யார் அர்த்தம் தெரியுமா?
ஆமா. யாரையா?
ஜமதகினி முனிவர் காட்டுக்குள்ள வருகிறார். அப்படி அப்படி வந்த உடனே அம்மா என்ன பண்ற தெரியுமா?
ஆஹா. என்ன பண்றான்?
சிவ பூஜைக்கு மலர் பறிக்கிறா.
ஆஹா.
ரேணுகாவுடைய அம்சம் என்னன்னு கேட்டா, நம்மளாம் இன்னைக்கு பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரம், பிளாஸ்டிக் குடம், தண்ணி எடுக்கிறதுக்காக
என்ன அம்சம்? ஆஹா. ஆமா ஆமா. ஆஹா. ஆமா
தண்ணி எடுக்கிறதுக்காக அப்படி இருக்கும்போது இதுல என்ன ஆச்சுன்னா, இந்த அம்மா
ஆஹா. ஆமா. என்ன ஆச்சு? ஆ
அதுல தண்ணி எடுத்து சிவபூஜை செய்வாங்களாம்.
ஆஹா.
அப்பேர் கொண்ட மகமாயி வனத்துக்குள்ளே போற.
ஆஹா. ஆமா.
மலர்கள் எங்கே, குங்குமம் எங்கே, மஞ்சள் எங்கே தோழி, மணமகனை காணும் முன்னே மங்களம் செய்யவாடி.
தாயே அம்மா
மலர்கள் எங்கே, குங்குமம் எங்கே, மஞ்சள் எங்கே தோழி, மணமகனை காணும் முன்னே மங்களம் செய்யவாடி. இறைவன் என்பார் முதல்வன் என்பார் பரமசிவன் என்பார்.
ஆமா.
இறைவன் என்பார் முதல்வன் என்பார் பரமசிவன் என்பார். அவர் மூன்று கண்ணால் என்னை காண மாப்பிள்ளையாய் வந்தார். அப்படி மாப்பிள்ளை வந்துட்டார் பேர் ஜபதகினி.
ஆஹா.
அப்படி பூமி காக்க நஞ்சை உண்ட நீலகண்ட தேவன், பூமி காக்க.
ஆமா.